வாங்க, இன்றைக்கி நம்ம Gomathi masala கடையில் என்ன சிறப்பு அப்படின்னா, நம்ம எப்பவுமே வந்துங்க அரிசி முறுக்கு தான் செஞ்சு தருவோம். இந்த தடவை ஒரு மாற்றமாக வந்துங்க சிறுதானியத்தில் வந்து முறுக்கு செய்யலாம் அப்படின்ட்டுங்க. சிறுதானிய மாவு எடுத்து அதில் வந்து சக்கரவள்ளி கிழங்கு போட்டு தண்ணிக்கு பதிலாக நம்ம வந்து தேங்காய் பால் புழிஞ்சு அதில் கொஞ்சம் வெள்ளை எள்ளு போட்டு பிணைஞ்சு செய்கிறோங்க. இப்போ நம்ம குழந்தைங்க வந்து சக்கரவள்ளி கிழங்கு வந்து சாப்பிட்றது இல்லைங்க. அதனால் வந்து நம்ம முறுக்கில் இதை ஆட் பண்ணுறப்ப குழந்தைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. நம்ம குழந்தைங்களுக்கு நாம் வந்து ஒரு நல்ல சத்தான உணவாக கொடுக்குறோம் அப்படிங்கிறது எனக்கும் ஒரு மன சந்தோஷமாக இருக்குங்க. அதனால் இதை நீங்கள் ஒரு முறை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது கடலெண்ணெயில் போடுறதுனால உடம்புக்கும் எந்த கெடுதலும் எதுவும். இப்போ இதுதாங்க சிறுதானிய மாவு வந்து இதான் சிறுதானிய மாவுங்க. இப்போ இந்த சிறுதானிய மாவில் வந்து நம்ம இந்த சக்கரவள்ளி கிழங்கு ஆட் பண்ண போகிறோம். இது வந்து தேங்காய் பாலுங்க, இது வந்து வெள்ளை எள்ளுங்க. இப்போ இந்த மா இதை வந்து நம்ம அடுப்பில் வச்சு வேக வச்சு பிணைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இதை மிக்சியில் வந்து ஒரு அரை அரைக்கணும். அதனால இந்த தேங்காய் பால்லையே ஊற்றி அரைச்சி இதில் போட்டு பிணைஞ்சு இது பண்ணிக்கலாங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. இப்படி மாவு இந்த பதத்துக்கு இருக்கணுங்க. இப்போ மாவு எடுத்து முறுக்குப்பொடியில் போட்டுங்க. நம்ம இப்படி சுற்றலாங்க. பாருங்க, நம்ம சிறுதானிய சக்கரவள்ளி கிழங்கு முறுக்கு தயாராக இருக்குங்க. வேணா ஆர்டர் பண்ணிக்கலாங்க.